Bigg Boss லைவ்ல கிட்டத்தட்ட பதினோரு பேரும் போய் கேஸை கொடுத்துட்டாங்க. அதுல குறிப்பா Subiksha போட்ட மூணு கேஸுமே தரமான கேஸ். வீக்கெண்ட்ல அட்ரஸ் பண்ணலாம், எனக்கு ஏற்ற மாதிரி நான் அட்ரஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்ற போட்ட கேஸ்லாம் அருமையோ அருமை. இதுல பல பேரோட கேசஸ் வந்து குவைட் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. அந்த அனைத்து கேஸுங்களையும் பார்க்கலாம். இன்னொரு பக்கம் கன்ஃபெஷன் ரூம்ல தெலுங்குல திட்டு வாங்குற, ஹிந்தில திட்டு வாங்குற, உருதுல திட்டு வாங்குற, இங்கிலீஷ்ல திட்டு வாங்குற, இன்னும் எதுல தான் திட்டு வாங்கன்னு உனக்கு தெரியலையா அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. இது எல்லாத்தையும் கொஞ்சம் பார்த்துருவோமே. ஸோ ஃபர்ஸ்ட் சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபு மக்களே, லைக் போடுங்க மக்களே. எல்லா வீடியோலையும் சொல்றேன், லைக்கை மட்டும் மறந்துடுங்க, லைக் போடுங்க கைஸ். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். வியானாவோட முதல் கேஸ், மூணு கேஸ்ல திவ்யா கோவத்துல வந்து தள்ளி போன்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க சாதகமா நிறைய வார்த்தைகள்லாம் பேசிட்டு தலைவலி தலைவலின்னு சொல்றாங்க. இந்த வீடுன்றது பொதுவான விஷயம், இவங்க ஏன் அப்படி பண்றாங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்த போட்டிருக்காங்க. ஒண்ணு. ரெண்டாவது, வி விக்ரம் வந்து எல்லாத்துக்கும் Bigg Boss Bigg Boss Bigg பாஸ்ன்னு பேசுறாரு. பிக் பாஸ் வெயிட் பண்றாருன்ற மாதிரி அன்னைக்கு ஜட்ஜஸோட ரிசல்ட் சொல்லும் போது போராட்டம் பண்ணிட்டு இதெல்லாம் பண்றாரு. அவருக்கு தேவையான டைம்ல பிக் பாஸ் கூப்பிட்டு அவருக்கு சாதகமா யூஸ் பண்ணிக்கிறாரு அப்படின்ற ஒரு கேஸை போட்டாங்க. நல்ல கேஸ் தான். மூணாவது, பார்வதி இந்த பக்கெட் மேட்டர்ல கேம் பிளே எல்லாம் சூப்பரா இருந்தது. ஆனா பாத்ரூம் கிளீன் பண்ணலீங்க, பாத்ரூம் கிளீன் பண்ணிட்டுன்ற மாதிரி மழுப்புறாங்கன்ற மாதிரி போட்டு உடச்சிட்டாங்க. மூணு கேஸுமே ஒரு நல்ல கேஸா தான் வியானா போட்டிருந்தாங்க. அடுத்து பார்வதி அந்த கனி தலை போட்டியில வந்து டிஸ்குவாலிஃபை, வைலன்ஸ் ஆக்டிவிட்டிஸ், அதனால படுகாயம் அடைந்தேன் அப்படின்ற கேஸ். இது வந்து ஆல்ரெடி வீக்கெண்ட்லேயே தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. தீர்ப்பு கொடுக்காத எடுத்துன்னு வந்ததுன்னா பரவாயில்ல, தீர்ப்பு கொடுத்தது எடுத்துன்னு வந்து எங்க இது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. பட் வியானா எடுத்துன்னு வந்து மூணுமே தீர்ப்பு கொடுக்காத கேஸ். கொடுத்த கேஸ் எடுத்துன்னு வந்தா அதுல என்ன லாஜிக்ன்றது எனக்கு தெரியல. ரெண்டாவது, இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சின்றத ஸோ இதுல எஃப்ஜேக்கு தெரியல, அமித் திருமணமான நபர், பார்வதி அமித்தையும் திருமண அமித்தும் பார்வதியும் கொச்சைப்படுத்து மாதிரி பேசுறாரு, கலாய்த்தி பேசுறாரு எஃப்ஜே பல மணி நேரம். அதை தாண்டி லவ் கண்டென்ட்டை வச்சுதான் நான் நகர்றேன்றது சொன்னாரு. அந்த லவ் கண்டென்ட் வச்சுதான் நகர்றீங்கன்றது கொஞ்சம் உண்மைதானே, அது எதுவும் பொய்யா இருக்கா என்ன அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இது ஒரு நல்ல கேஸ் தான், பார்ப்போம். அதுல விவாதம் பண்றது உங்க கையில தான் இருக்கு, யார் சைடு போகுதுன்றது. ஸோ அது ஃபிஃப்டி ஃபிஃப்டி கால். மூணாவது, விக்ரம் திவாகரை பேசி பேசி அனுப்பிட்டாரு அப்படின்றதையும் மேன் ஹேண்டில் அதை அட்ரஸ் பண்ணிட்டாங்க. பர்சனல் பண்றதை வந்து பாஸ் இது பாசிங் கமெண்ட்ஸா பாக்குறாரு. காயின் டாஸ்க்ல வந்து Subiksha கிட்ட இருந்து அந்த இது வாங்கி தரேன்னு வாங்கியே தரலன்ற மாதிரி ஒரு இதுல ஓகே ஒரு சில பாயிண்ட்ஸ்லாம் பார்ப்போம். திவ்யா அஞ்சு கேஸ். ஃபர்ஸ்ட் பிக் பாஸ் மைக்கை மறைச்சு பேசுறத ரெண்டு பேரும் பேசுறத நான் ஓப்பனா கேட்டேன். மோஸ்ட் ஆஃப் the times நான் போய் சொல்றதை எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க பார்வதி. அதை வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு, என்னோட டீ கட் ஆயிடுச்சு, அதுக்கு பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்றத ஓப்பனா அடிக்கிறாங்க. ரெண்டாவது, மோஸ்ட் ஆஃப் the times நான் பேசும்போது வியானா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படின்ற மாதிரி ஸ்டாப் பண்ணிடுறாங்க. ஸோ என்னால் அந்த கருத்துக்களை இனிஷியேட் பண்ண முடியலன்ற மாதிரி பக்கெட்ல இருந்து ரெண்டு மூணு எக்ஸாம்பிள் சொல்றாங்க. அது ரெண்டாவது கேஸ். மூணாவது, சின்ன விஷயத்த கூட அவர் அட்ரஸ் பண்ண விட மாட்டேங்கிறாரு வினோத். ஸோ நீங்க வாங்கன்ற மாதிரி பிரச்சனை உருவாகி அது பேர மாதிரி பெருசாகி வேற இடத்துல போய் முடிஞ்சிருச்சு. அங்க ஒரு பிரச்சனையாச்சுல்ல.
பிரஜன் திவ்யா அந்த ஒரு இஷ்யூ, பிரஜன் திவ்யாவை கூட்டு வரும்போது அங்கே வினோத் வந்தார், அந்த ப்ராப்ளம். அடுத்து கமருதீன் மைக் இஷ்யூ, ரூல்ஸாக இருக்கட்டும், ரெண்டு மூணு இடத்துல அவர் பர்சனல் திங்ஸை பிரேக் பண்ற மாதிரி பேசுவதா இருக்கட்டும், வார்த்தைகள் விடுவதா இருக்கட்டும், இதுல வந்து நக்கல் பண்ணி எக்ஸ்ட்ரா ட்ரிகர் பண்ணி எமோஷனலா பிரேக் டவுன் பண்றாரு. பக்காவான கேஸ் கமருதீனுக்கு எதிராக போட்டாங்க பாருங்க, தரமான கேஸ். திவ்யா போட்ட கேஸ்லேயே ஒரு தரமான கேஸ்னா பார்வதி போட்ட கேஸும் இந்த கமருதீன் போட்ட கேஸும் அருமையான கேஸ். அடுத்து விக்ரம் பெஸ்ட் பெர்ஃபார்மர் அந்த டாஸ்க்ல எனக்கு கொடுக்காம போயிட்டார்ல, அந்த ஒரு கேஸ். அடுத்து கனி வந்த மொதல் கேஸே சாண்ட்ராக்கு அப்படியே வேற லெவலான ஒரு கேஸ் சனி போட்டுது. தலை டாஸ்க்ல கூட விளையாடுறவங்களுக்கு அடிபட்டுருன்னு அவ்வளவு பேசுனாங்க இல்லையா, அதே நெக்லஸ் டாஸ்க்ல பெண்களுக்கு அடிபட்டு துடிக்கும் போது அதை பத்தி எதுவுமே பேசல, சாரி கூட கேட்காம அப்படியே உட்காந்துட்டு இருந்தாங்க. எது சுபிக்ஷாவோட மேட்டர்ல அடிச்சுட்டு சாரி கேட்கல, இங்க வந்து வருத்த அங்க வருத்தப்பட்ட சாண்ட்ரா இங்க வருத்தப்படலன்ற மாதிரி டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ் எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. சரியான கேஸ். அடுத்து ரம்யா கேப்டன்சி பதவியை யூஸ் பண்ணி அது பண்ணாங்கல்ல துஷ்பிரயோகம், அந்த ஒரு பாயிண்ட். விக்ரம் காயின்ஸ் கொடுக்கறதுல சாபுத்ரி போட்டு அந்த டாஸ்க்ல அந்த காயின் டிஸ்ட்ரிபியூஷன் நடந்ததுல மாப்பு, அதை வந்து சாபுத்ரி போட்டுட்டு ஒரு விஷயம் பண்ணாரு, அவர் போட்டதே அவர் ஃபாலோ பண்ணலன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு என்னமோ சாண்ட்ரா கேஸ் வந்து செமையா இருக்கு. அடுத்து அரோரா வந்து பார்வதி என்னை பத்தி பலரிடம் பேசுறாங்க, அவதூறு பரப்புறாங்க, நாமினேஷன் வரலன்னா நாமினேஷன் வரல வரலன்னு பேசிட்டே இருக்காங்க, பேசி பேசி பல இடங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க. ஸோ அதை வந்து என்கிட்ட வந்து நான் இங்க வெளியே போகணுன்றதுலே விறுவிறுப்பா இருக்காங்க, அதுவும் அவங்களுடைய ஓன் காரணத்துக்காகன்ற மாதிரி மொதல் கேஸ் அருமையோ அருமை. ரெண்டாவது கமருதீன் நட்பை துண்டிச்சதுக்கு அப்புறம் கஷ்டப்படுத்துறான், என்னுடைய பர்சனல் விஷயத்தெல்லாம் எடுத்து அவுட் பண்ணிட்டே பிரேக் பண்ணிருக்கான். ஸோ நீடித்தால் ஹாப்பி, துண்டித்தால் வந்து எல்லா துக்கத்தையும் கொடுக்குறான், அதனால அதை போடுறேன்ற மாதிரி ரெண்டாவது கேஸு தரமான கேஸ். மூணாவது விக்ரம் அண்ட் வியானா பாடி பாடி நான் பாடுறது என்னோட கலை, நான் பாடுவதை வந்து அவங்க கலாய்க்கிறாங்க, பாடுறவரோட திறமையை வந்து ஆதரிக்க மாட்டேங்கிறாங்கன்ட்டு, இதெல்லாம் ஒரு கேஸாமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அடுத்து ஆதிரை எஃப்ஜே என்னை வந்து பயன்படுத்திட்டான், நான் கம்ஃபர்ட் ஜோன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நான் கொடுக்கல அவதான் அவதான் என் மேல திருப்பி விட்டாங்க, பொய்யான ப்ரொஜெக்ஷன்ற மாதிரி விக்டிம் கார்டு. ரெண்டாவது வினோத் பாட்டில் டாஸ்க்ல கால் இப்படி ரவுண்டு போட்டு நான் வைக்கல, அவர் தான் வச்சாரு, அதுக்கப்புறம் தான் நான் வச்சேன், அதனால அவரு. மூணாவது அக்கா தம்பி பாசத்துல பல இடங்கள்ல வந்து தம்பியோட தப்பை மறைக்கிறாங்க, அதை வந்து அவன் அவன் மேல பழி போடாதீங்கன்னு சொல்லிட்டாங்க, அதனால கனி பண்ணது எனக்கு தப்புன்ற மாதிரி ஆதிரை கனி மேல ஒரு கேஸை போட்டு முடிச்சிட்டாங்க. அடுத்து சபரி வந்தாருங்க. இருக்கிறதுலே இந்த கேஸை சீக்கிரமா கொடுத்த நபர் யாருன்னா சபரி சபரி சபரி. என்னை வந்து போன வாரம் நெக்லஸ் டாஸ்க்ல துரோகம் பண்ணிட்டேன்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க நெக்லஸ் டாஸ்க்ல ஒண்ணு. ரெண்டாவது ஆதிரை கிச்சன் டீம்ல வேலை பார்க்கலன்ற மாதிரி என் மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க அப்படின்றதையும் சொல்றாங்க. மூணாவது பேசி பேசி எமோஷனலா வின் பண்ண வைக்கிறான், நேத்து இமோஷனலா வின் பண்ண வச்சுட்டான் விக்ரம் அப்படின்ற பாயிண்ட். இந்த மூணு கேஸ். இதுக்கு நடுவுல பார்வதியோட கேஸ் வரும்போது பிக் பாஸ் கிட்ட சாரி கேக்கு ட்ரை பண்ணாங்க. பிக் பாஸ் நான் பண்ண மாட்டேன் இதெல்லாம் பண்ணிட்டு அவங்க சாரி கேட்கறதே வந்து கண் துடைப்பு. இருங்க நானும் கண்ணை தொடச்சுக்கிறேன்.
அந்த கண் துடைப்பு, அந்த கண் துடைப்பு ஏன்னா எரியுது மக்களை அடிக்கடி பார்த்தா கண் துடைப்பு. பிக் பாஸ் சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டு போய் வெளியே அந்த சோபால அப்படிதான் பண்ணாங்க. இங்கேயும் வந்து மன்னிப்பு கேட்கறாங்க. பிக் பாஸ் தெலுங்குல வச்சு செய்யறாரு இந்த வாட்டி, தெலுங்குல ஏமரி செப்பு அப்படிங்கிற மாதிரி செஞ்சு விட்டுட்டு அனுப்புறாரு. எல்லாத்துலயும் திட்டுறாரு, எல்லா லாங்குவேஜ். அடுத்து மலையாளம் தான் பாக்கி போல இருக்கு, மனசலாயோ அப்படிங்கிற மாதிரி மலையாளத்துல போட்டு அடிச்சா கூட பார்வதி திருந்த மாட்டாங்க. ஸோ ஷோ your action கேட்டா நாங்க வந்து கேமரா முன்னாடி ரிஜிஸ்டர் பண்ணுவோம், பின்னாடி போய் நாங்க கை போட்டு பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ கமருதீன் போயிட்டு கமருதீன் கமருதீன் அப்படின்றது ஏமா ஒரு விஷயத்த பண்ணீங்கன்னா நீ செயல்படுத்தணும், அதை விட்டுட்டு இப்படிலாம் பண்ணக்கூடாது. ஓகே, அடுத்து கமருதீன் வராரு, ஆதரிக்க இல்ல இல்ல எஃப்ஜே வந்தார்ல, எஃப்ஜே வந்து ரம்யாக்கு எதிராக ஒரு கேஸ், மைக்கை கைட்டி போட்டு ஒரு சீன் போட்டாங்க வீக்கெண்ட் எபிசோட்ல. அது ஒரு மிகப்பெரிய தப்பான எக்ஸாம்பிள் அப்படின்றத சொல்றாரு. பாரு இந்த வீட்டுல சத்தம் போட்டு சத்தம் போட்டு டிராவல் பண்றாங்கன்னு என்கிட்ட ரெண்டு வாட்டி சொன்னாங்க, ஆனா மாத்தி பேசுறாங்கன்ற மாதிரி பார்வதி மேல ரெண்டாவது கேஸ். மூணாவது வீக்கெண்ட் எபிசோட்ல ரம்யா வந்து எஃப்ஜே மேல இப்படி ஒரு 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 வாரமா மாத்தி மாத்தி டிராவல் பண்றான்னு என் மேல கம்ப்ளைண்ட் வச்சாங்க, அது ஒண்ணு அப்படின்றத ஓப்பனா உடச்சு விட்டாங்க. அடுத்து கமருதீன் வராரு ஆதிரி மேல. ஸோ இரு தரப்பு வாதங்களை கேட்டுட்டே அதுல ஒரு வார்த்தையை பிடிச்சி கொளுத்தி போட்டு கோல் முட்டி விடுறாங்க, அதுதான் அவங்களுடைய வேலையா இருக்குன்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டும். திவ்யா பேசுபவரை எதிர்த்தரப்ப பேசுறதே கிடையாது, முதல் நாள்ல இருந்து நடக்கிற விஷயத்த மனசுல வச்சுட்டு கடைசி வரையுமே பேசிட்டு இருக்காங்க, அது கொஞ்சம் காண்டா இருக்குன்ற மாதிரி அது. அடுத்து சபரி ஈஸியா ஹர்ட் பண்றாரு, அதுக்கப்புறம் ஈஸியா ஹர்ட் ஆனா அவர் டிப்ரெஷன்ல போயிடுறாரு, இன்னும் ஓப்பன் பார்க்கல, சபரி டிப்ரெஷனுக்கு போயிடுறானா. அடுத்து ரம்யாவோட கேஸு, அரோராவும் நானும் சூப்பர் டிலக்ஸ்ல இருக்கும்போது நாமினேஷனை பத்தி நிறைய டிஸ்கஸ் பண்ணோம். ஆதிரியை நாமினேட் பண்ணலாம் நாங்க ஒரு குரூப்பா பண்ணிட்டு நாங்க டிஸ்கஸ் பண்ணல, ரம்யா வேணா தான் டிஸ்கஸ் பண்ணாங்கன்ற மாதிரி போயிட்டு சில விஷயங்கள் சொல்லிட்டாங்கன்ற மாதிரி ஆதி அரோரா மேல ஒரு கேஸு இது நடந்திருக்கு. அது நாலு பேருமே தான் பண்ணாங்க, கரெக்ட். அடுத்து எஃப்ஜே, எனக்கு அந்த உடம்பை வச்சு கேம் பிளே பண்றேன், ஹெல்த்தை வச்சு கேம் பிளே பண்றேன்ற மாதிரி எனக்கு ஊசி போட்டாவே வலிக்கும், பயம் வந்துருச்சு. அதுல ஒரு பெரிய டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து எஃப்ஜே மேல ஒரு கேஸை போட்டாங்க ரம்யா. That finally Subiksha, ஏன் இந்த மூணு கேஸை தரமான கேஸுன்ற பாருங்க. கமருதீன் என்னுடைய சமூ நீ எங்கிருந்து வந்திருக்க அப்படின்ற மாதிரி என்னுடைய சமூகத்தை பத்தி பேசியிருக்காரு, அதுக்கு எனக்கு தீர்ப்பு வேணும். அப்ப கிடைக்க அப்ப பேசும்போது எனக்கு கரெக்டான வாய்ப்பு கிடைக்கல, இப்ப எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நான் அதை கேட்கிறேன் அப்படின்றத மொதல் விஷயம் போட்டாங்க. ரெண்டாவது, சாண்ட்ரா என் மேல போட்டு உட்காந்துட்டு எழுந்து இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணிட்டு என்கிட்ட ஒண்ணுமே சொல்ல, அதுக்கும் ஒரு நியாயம் கிடைக்கணும், அது ரெண்டுமே வீக்கெண்ட்ல அட்ரஸ் பண்ணல. மூணாவது, Parvathi and Kamaruddin mic issue, பால் முட்டை இதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க, அதுக்கான தீர்ப்பு வேணும்ன்ற மாதிரி மூணு இஷ்யூ. இதுல பாத்தீங்களா இல்லையா, அந்த மூணுமே தரமான கேஸ். அதுல பார்வதியோட மேட்ரு எல்லாரும் சொன்ன மாதிரி இருந்து, ஆனா மத்த ரெண்டுமே வீக்கெண்ட்ல அட்ரஸ் பண்ணாத கேஸ் வேற மாதிரி இருக்குது. ஸோ இதுல பிக் பாஸ் எது இதெல்லாம் செலக்ட் பண்றாரு, எது இதெல்லாம் ரிஜெக்ட் பண்றாருன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.